அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ கிளிப்பில் வந்து போன வீடியோ கிளிப்பினுடைய கண்டினியூவேஷன் ப்ளஸ் ஒன் வேதியியலில் வந்து தொகுதி ரெண்டில் நம்ம யூனிட் லெவன் கரிம வேதியியல் அடிப்படைகள் நான் ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் டாட்டா மெரிசத்தை பற்றி பார்ப்போம். சரிங்களா? போன வீடியோ கிளிப்பில் நம்ம மெட்டாமெரிசம் பார்த்தோம். இந்த வீடியோ கிளிப்பில் டாட்டா மெரிசம். ஓகே, அப்போ வந்து டாட்டா மெரிசம்னா என்ன? ஒரு three mark question five mark கொஸ்டினில் கேட்கலாம். சரிங்களா? Tautomerism it's a special type of functional isomerism. Metamerism அப்படின்னு பார்த்தோம். அதாவது மெட்டாமெரிசம்ங்கிறது ஸ்ட்ரக்சரல் ஐசோமெரிசம். மெட்டாமெரிசம்ங்கிறது ஸ்பெஷல் டைப் ஆஃப் என்னது? ஸ்ட்ரக்சரல் ஐசோமெரிசம் மெட்டாமெரிசம் அப்படிங்கிறது. சரியா? இங்கே டாட்டாமெரிசம்ங்கிறது it is a special type of special type of functional isomerism, அதாவது வினைச்செயல் தொகுதி மாற்றியம். சரியா? Functional isomerism special type of, இது ஒரு சிறப்பு வகை வினைச்செயல் தொகுதி மாற்றியம். சிறப்பு வகை வினைச்செயல் தொகுதி மாற்றியம். வினைச்செயல் தொகுதி மாற்றியம். இப்போ அது வினைச்செயல் தொகுதி தான் என்ன செய்யுது, மாறுதுன்னா அப்படிங்கிறத நம்ம அதில் கருத்தில் வச்சுக்கணும். இந்த கன்சிடரேஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா ஃபங்க்ஷனல் குரூப்பில் சேஞ்ச் நடக்குது. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா அது வந்து சிங்கிள் காம்பவுண்டு தான். எ சிங்கிள் காம்பவுண்ட். சரிங்களா? சிங்கிள் காம்பவுண்டு நம்ம அதில் ஆனால் வந்து அது exist two different inter convertible structures தான் உட்காந்துருக்கும். சிங்கிள் சிங்கிள் காம்பவுண்டாக தான் இருக்கும். ஹச்சிசிஎன் சிஎன்ஹெச்னு இருக்கும். சரியா? சிங்கிள் காம்பவுண்டாக இருக்கும். But exist in single compound exist in two different interconvertible structure. சரியா? டூ டிஃப்ரெண்ட் இன்டர் கன்வெர்டபிள் ஸ்ட்ரக்சர், ஒன்றுக்கு ஒன்று மாறக்கூடியது இன்டர் கன்வெர்டிபிள் ஸ்ட்ரக்சர். சரியா? இன்டர் கன்வெர்டிபிள் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமானதுன்னா, அது வந்து ஒரு சிங்கிள் காம்பவுண்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் இன்டர் கன்வெர்டபிள் ஸ்ட்ரக்சர்ஸில் இது உட்காந்துருக்கு அப்படிங்கிறது பார்க்கணும். அந்த அந்த டூ டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குல்ல, அதை வந்து டாட்டாமர்ஸ்ன்னு சொல்லுவோம். Two different structures are called என்னது? Tautomers. Two different structures are called tautomers. சரியா? டாட்டாமர்கள் அப்படின்னு பேர். அதாவது வந்து ஒரே ஒரு சேர்மம், ஒரே ஒரு சேர்மம். சரியா? ஒரே ஒரு சேர்மம் ஒன்றுக்கொன்று எளிதில் மாற்றம் அடையக்கூடியதாக இருக்கும். சரியா? ஒரே ஒரு சேர்மம் எளிதில் ஒன்றுக்கொன்று மாற்றம் அடையும், எளிதில் ஒன்றுக்கொன்று மாற்றம் அடையக்கூடியதாக இருக்கும்.
மாற்றமடையும் வகையில் உள்ளது. ஸோ அப்போ இரண்டு வடிவங்கள் உருவாமா? உருவாகக்கூடிய இந்த இரண்டு வடிவங்கள் பேரும் டாட்டாமர்கள் பேரும். உருவாகும் இரண்டு வடிவங்கள் பேர் தான் என்னது? இரண்டு வடிவங்கள் டாட்டாமர்கள் என அழைக்கப்படும். சரியா? உருவாகக்கூடிய இந்த இரண்டு வடிவங்கள் வந்து டாட்டாமர்கள். நம்ம இதை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். இந்த டாட்டாமெரிசத்தை வந்து ஒன்று வந்து dyad and triad system, dyad and triad சிஸ்டம்னு பிரிக்கிறோம். சரியா? அதாவது என்ன என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா இருமை அமைப்பு, மும்மை அமைப்பு. எப்படி பிரிக்கிறோம்? இருமை அப்புறம் என்னது மும்மை அமைப்பா பிரிக்கிறோம். சரியா? மும்மை அமைப்புன்னு பிரிக்கிறோம். சரிங்களா? அப்போ வந்து டாட்டாமெரிசம் அப்படின்னு என்ன என்ன அப்படின்னு பார்த்தா, டாட்டாமெரிசம் அப்படின்னா it is a special type of functional isomerism. அதாவது சிங்கிள் காம்பவுண்டு தான். Single compound exist in two different interconvertible ஸ்ட்ரக்சர்ஸாக இருக்கும். அந்த டூ டிஃப்ரெண்ட் இன்டர் அந்த அந்த ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு பேர் என்னது? டாட்டாமர்ஸ்னு பேர். ஒரே ஒரு சேர்மம், ஒரே ஒரு சேர்மம் தான் எளிதில் ஒன்றுக்கொன்றும் மாற்றமடையும் வகையில் அமைந்துள்ளது. இந்த உருவாகும் இரண்டு வடிவங்களுக்கு பேர் என்னன்னு பார்த்தா டாட்டாமர்கள் என்று பேர். இந்த உருவாகும் இரண்டு வடிவங்களுக்கு பேர் டாட்டாமர்கள் என்று பேர். இதுல வந்து ரெண்டு வகையான சிஸ்டத்தை உன்னுடைய டெக்ஸ்ட் புக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று டயர்டு சிஸ்டம், ட்ரையர்டு சிஸ்டம். இருமை அமைப்பில் ஏற்படக்கூடிய டாட்டாமெரிசத்தையும் மும்மை அமைப்பில் ஏற்படக்கூடிய டாட்டாமெரிசத்தையும் பற்றி புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை மட்டும் நம்ம இந்த வீடியோ கிளிப்பில் பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இருமை அமைப்பு டயர்டு சிஸ்டத்தில் ஹைட்ரஜன் சயனைடு ஐசோசயனைடு அந்த சிஸ்டம் கொடுத்துருக்கு. சரியா? அதாவது டயர்டு சிஸ்டம். சரியா? இருமை அமைப்பு, இருமை அமைப்பு. ஓகே, இந்த இருமை அமைப்புல என்னன்னா சயனைடு ஐசோசயனைடு சிஸ்டம். எக்ஸாம்பிள் எதுக்கு? சயனைடு. சரியா? Isocyanide tautomerism, cyanide isocyanide tautomerism கொடுத்துருக்கு உங்களுக்கு. சரியா? Cyanide isocyanide, cyanide isocyanide. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா hydrogen atom oscillates between Two directly linked polyvalent atoms அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஹைட்ரஜன் ஆட்டம், சரியா? ஹைட்ரஜன் ஆட்டம் ஆசிலேட்ஸ், என்னது மூவ் ஆகுது, ஆசிலேட்ஸ் பிட்வீன் என்னது two directly linked polyvalent atoms, two directly linked polyvalent atom, two directly linked polyvalent atom. இப்போ என்ன சொல்கிறப்ப அப்படின்னு பார்த்தா அது ஹைட்ரஜன் ஆட்டம் வந்து என்னது மூவ் ஆகுது, எங்கே இருந்து எங்கே அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோ இடம் மாற்றம் அடையுதுன்னு கூட சொல்லலாம். என்னது நேரடியாக பிணைக்கப்பட்டுள்ள பல் இணைதிறன் அணுக்களிடையே, சரியா? ஹைட்ரஜன் அணு வந்து இடம் மாற்றம் அடையுது. ஹைட்ரஜன் அணுவானது ஹைட்ரஜன் அணு ம் இடம்பெயர்கிறது, சரியா? எங்க இடம்பெயருது அப்படின்னு பார்த்தா நேரடியாக இணைக்கப்பட்டுள்ள பல் இணைதிறன் அணுக்கள் அணுக்களுக்கிடையே, சரியா? ஹைட்ரஜன் அணு இடம்பெயர்கிறது நேரடியாக இணைக்கப்பட்டுள்ள, சரியா? நேரடியாக இணைக்கப்பட்டுள்ள பல் இணைதிற அணுக்களிடையே, என்ன நேரடியாக இணைக்கப்பட்டுள்ள பல் இணைதிற அணுக்களிடையே, என்ன இணைதிற அணுக்களிடையே நடக்குது, சரியா? ஹைட்ரஜன் அணு இடம்பெயர்தல் வந்து நேரடியாக இணைக்கப்பட்ட பல் அணுக்களிடையே இடம்பெயர்தல் வச்சுக்கோ, சரியா? சரி, இப்போ எக்ஸாம்பிள் பார்ப்போம். இதுக்கு எக்ஸாம்பிள் அப்போ வந்து ஹைட்ரஜன் ஆட்டம் வந்து ஆசிலேட்ஸ் ஆகுது எங்கே அப்படின்னு பார்த்தா இங்க பாருங்க, ஹைட்ரஜன் சயனைடு, அதாவது ஹெச்சிஎன், அதை நான் இப்படி போடுறேன், சரியா? H C triple bond N இப்படி எழுதலாமா? இது பேர் என்னது? ஹைட்ரஜன் சயனைடு. இது பேர் என்னது? ஹைட்ரஜன் சயனைடு, சரியா? இப்போ பாருங்க, அந்த ஹைட்ரஜன் வந்து ஆசிலேட்ஸ் ஆகுது, எங்கே போகுதுன்னா நேராக நைட்ரஜனுக்கு போகுது, சரியா? அப்போ எப்படி மாறுது பாருங்க, கார்பன், சரியா? நைட்ரஜன், அப்புறம் என்னது ஹைட்ரஜன், இப்படி ஆயிரும். இங்கே வந்து இந்த பாண்ட் இப்படி போட்டு காட்டணும், சரியா? இங்கே இருந்து ஹைட்ரஜன் வந்து எலக்ட்ரான்ஸ் வந்து இந்த பக்கமாக போகிறது. என்ன ட்ரிபிள் பாண்ட் என்னவா மாறுது? ட்ரிபிள் பாண்ட் வந்து டபுள் பாண்டாக மாறிடுச்சு, சரிங்களா? அப்புறம் எலக்ட்ரான்ஸ் வந்து இந்த பக்கமாக போகிறது. ஏற்கனவே கார்பனில் ரெண்டு எலக்ட்ரான்ஸ் இருக்குது, நாலு, சரியா? அப்போ வந்து ஹைட்ரஜன் சயனைடு வந்து ஹைட்ரஜன் ஐசோசயனைடாக மாறுது. ஹைட்ரஜன் ஐசோசயனைடு, ஹைட்ரஜன் ஐசோசயனைடு, சரியா? ஹைட்ரஜன் ஐசோசயனைடு. அப்போ இது ஒரு எக்ஸாம்பிள் பார் என்னது டயர்டு சிஸ்டம், இருமை அமைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அப்போ இருமை அமைப்புக்கு நம்ம எடுத்துக்காட்டு வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம், சரிங்களா? இதில் வந்து hydrogen hydrogen atom oscillates between என்னது இந்த சிஸ்டத்தில் வந்து ஹைட்ரஜன் ஆட்டம் வந்து oscillates between two directly linked polyvalent atoms. இந்த ஹைட்ரஜன் நேராக முதல்ல கார்பனில் இருந்துச்சு, ஹைட்ரஜன் முதல்ல எங்கே இருக்குது? கார்பனில் இருக்குது. அதுக்கப்புறம் நேராக எங்கே வருது அப்படின்னு பார்த்தா எங்க வருது? நைட்ரஜனுக்கு வருது. சரியா? அப்போ ஹைட்ரஜன் அணுவானது இந்த பல் இணைதிற அணுக்கள், இந்த ரெண்டு இணைத பல இணைதிறன்களை கொண்ட அணுக்களாக இருக்கு. அந்த பல் இணைதிற அணுக்களிடையே மாற்றம் அடையுது. இது பேர் தான் வந்து சைனைடு ஐசோசைனைடு டாட்டாமெரிசம். இது வந்து இருமை அமைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சரிங்களா? இப்போ மும்மை அமைப்பு பார்ப்போம். ட்ரையட் சிஸ்டத்துக்கு பார்த்துருவோம். சரிங்களா? ட்ரையட் சிஸ்டம்னா என்னன்னு பார்த்தா த்ரீ பாலிவேலண்ட் ஆட்டம்ஸ் இருக்கும். சரியா? அப்போ ட்ரையட் சிஸ்டம், ட்ரையட் சிஸ்டம் மும்மை அமைப்பு. என்னது? மும்மை அமைப்பு. சரிங்களா? இந்த மும்மை அமைப்புல வந்து என்ன பார்த்தா hydrogen atom oscillates. Okay, oscillates இந்த த்ரீ பாலிவேலண்ட் ஆட்டம்ஸ். சரியா? பாலிவேலண்ட் ஆட்டம் அதாவது இன் this system. சரியா? In this system hydrogen atom oscillates three polyvalent atoms. One comma three migration கூட நடக்கும். மொதல் ஆட்டத்துக்கும் மொதல் ஆட்டத்தில் இருக்கும், அப்புறம் எங்கே போயிடும்? ஒன் கமா த்ரீ மைக்ரேஷன். சரியா? Migration take place. Okay, அப்போ ஹைட்ரஜன் ஆட்டம் வந்து இந்த மூன்று பல் இணைதிற அணுக்களிடையே இடம்பெயர்தல் இடம்பெயர்கிறது அப்படின்னு எழுதலாமா? ஹைட்ரஜன் அணுவானது ஹைட்ரஜன் அணுவானது மூன்று பல் இணைதர அணுக்களிடையே என்ன செய்யுது? இணை திறன் கொண்ட அணுக்களிடையே இடம்பெயர்கிறதுனா அணுக்களிடையே இடம்பெயர்கிறது அல்ல மாற்றம் அடைகிறது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. இதில் இப்போ ஒன் கமா த்ரீ மைக்ரேஷன் தான் வந்து ஒன் கமா த்ரீ இடம்பெயர்தல் நடக்கும். ஒன் கமா த்ரீ இடம்பெயர்தல் நடக்குதுன்னா இப்போ நமக்கு எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோங்க. இப்போ புத்தகத்தில் வந்து கீட்டோ ஈனா டாட்டாமெரிசம் கொடுக்கும். சரியா? ம் கீட்டோ ஈனால் கீட்டோ ஈனால் டாட்டாமெரிசம். சரியா? கீட்டோ ஈனால் அமைப்பு இதில் எப்படி அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? அப்போ வந்து ஹைட்ரஜன் ஆட்டம் ஆசிலேட்ஸ் பிட்வீன் என்னது, அங்கே பிட்வீன்ங்கிற வார்த்தை போட்டுக்கணும், பிட்வீன் த்ரீ பாலிவேலண்ட் ஆட்டம்ஸ். சரி, hydrogen atom oscillates between three polyvalent atoms one comma three migration வந்து டேக் பிளேஸ். ஓகே, ஹைட்ரஜன் அணுவால் மூன்று பல்திற அணுக்கள் பல் பல் இணைதிறன் கொண்ட அணுக்களிடையே இடம்பெயர்கிறது, மாற்றம் அடைகிறது அப்படிங்கிற சொல்லணும். இப்போ பாருங்க, அசிட்டால்டிஹைடு எடுத்துக்குவோம். என்ன எடுத்துக்க போகிறோம்? அசிட்டால்டிஹைடு எப்படி இருக்கும்? சரிங்களா? அசிட்டால்டிஹைடு எப்படி இருக்கும்? சிஹெச் த்ரீ சிஹெச் டூ, கரெக்டா? இப்போ இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா என்ன பாருங்க, இப்படி எழுதலாமா இதை? அது இந்த இது எப்படி போட்டுக்குவோம், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? பாரு, இந்த பாண்ட் இங்கே ஷிஃப்ட் ஆகும், அப்போ இங்கே மைனஸ் சார்ஜ் வந்துருமா? அப்போ இது இங்கே போயிடும், டபுள் பாண்ட் ஆயிருமா? அப்போ இந்த ஹெச் ப்ளஸ் நேராக அங்கே போய் அட்டாக் பண்ணும். இந்த மாதிரி நடக்கும். அப்போ இது எப்படி மாறுது சொல்லுங்க பார்ப்போம். இது எப்படி மாறும்? We get C H two double bond, அப்புறம் என்னது, இந்த பாண்டுக்கு போகிறோம்னா அங்கே டபுள் பாண்ட் வந்துடும். சரிங்களா? சி ஹெச் அப்புறம் என்னது, ஓஹெச். இது வந்து ஈனால் வடிவம். இது என்னது? ஈனால் ஃபார்ம். இதுக்கு பா இது என்னது? கீட்டோன், கீட்டோ வடிவம், கீட்டோ ஃபார்ம். இது என்ன வடிவம்? கீட்டோ வடிவம் சொல்லணும். என்ன வடிவம் சொல்லணும்? ஈனால் வடிவம் சொல்லணும். ஈனால் வடிவம். அப்போ அசிட்டால்டிஹைடு, சரியா? Acetaldehyde acetaldehyde can exist in two forms, interconvertible structures. Two interconvertible structures. ஒன்று வந்து கீட்டோ ஃபார்ம்ல இருக்குது, இன்னொன்று வந்து ஈனால் ஃபார்ம்ல இருக்குது. இது ரெண்டுக்கும் இடையில உள்ள இதுதான் பார்த்துக்கணும். இல்லை சிஹெச் டூ, அந்த சிஹெச் த்ரீயை தான் நான் எப்படி எழுதியிருக்கேன், இந்த சிஹெச் த்ரீயை தான் சிஹெச் டூ ஹெச்ன்னு பிரித்து எழுதியிருக்கேன். இது ஓ மைனஸ் ஆன உடனே இந்த ஹெச் ப்ளஸ் இங்கே வந்துடும். ஓ மைனஸ் ஆனோன்னு இந்த ஹெச் ப்ளஸ் எங்கே வந்துடுது? இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த சிங்கிள் பாண்ட் எப்படி மாறுது? டபுள் பாண்ட் ஆயிருது. ஸோ அப்போ C H two double bond C O H ஹெச்ன்னு மாறுது. அப்போ கீட்டோ ஃபார்ம் வந்து ஈனால் ஃபார்முக்கு மாறிடும். இது வந்து கீட்டோ ஈனால் டாட்டாமெரிசம். இது பேர் என்னது? அப்புறம் இன்னொரு புத்தகத்தில் இன்னொன்று கொடுத்துருக்கு, நைட்ரோ நைட்ரேட் டாட்டாமெரிசம். அது எழுதி பார்த்தோமா? நைட்ரோ நைட்ரேட்ஸ் அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோம். சரிங்களா? அதில் என்ன தான் நடக்குது? ஒன் கமா த்ரீ, இதில் ஒன் கமா த்ரீ நடந்திருக்கா? இது ஒன்றாவது கார்பன், செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒன்றாவது கார்பனு, இது ரெண்டு, இது மூணு. அப்போ ஒன்றுல இருந்து எங்கே போயிட்டு? ஒன்று ரெண்டு மூணாவது இதுக்கு போயிடுச்சு, மூணாவது ஆட்டத்துக்கு போயிட்டு. இது வந்து கீட்டோ ஈனால் டாட்டாமெரிசம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தா நைட்ரோ நைட்ரேட் டாட்டாமெரிசம் பார்ப்போம். சரியா? நைட்ரோ நைட்ரைட்ஸ் நைட்ரோ நைட்ரைட் டாட்டாமெரிசம். சரியா? அது நைட்ரோ நைட்ரைட். சரியா? டாட்டாமெரிசம். இதில் நம்ம வந்து இதை எடுத்துக்குவோம், nitrous acid H N O two. H N O த்ரீனா என்னது? நைட்ரிக் ஆசிட் அப்படின்னு பேர். ஹெச்என்ஓ த்ரீனா நைட்ரிக் ஆசிட். ஹெச்என்ஓ டூன்னு போட்டிருக்கேன் அப்படின்னா என்னது? Nitrous acid. இது நைட்ரஸ் ஆசிட் நம்ம எப்படி எழுதுவோம்? ஹெச் என்ஓ டூ. அந்த என்ஓ டூ நம்ம எப்படி எழுதலாமா? இப்படி இருக்கும். என்ஓ டூ எப்படி எப்படி ஆக்சுவலாக என்ஓ டூ எப்படி இருக்குன்னா எப்படி இருக்கும் பார்த்துக்கணும். நைட்ரோ குரூப், நைட்ரோ குரூப் எப்பவுமே இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கணும். நைட்ரோ குரூப் வந்து எப்படி இருக்கும்? அப்போ நைட்ரோ குரூப் வந்து எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தா இந்த ஹெச்என்ஓ டூ. சரியா? இந்த ஹெச்என்ஓ டூ எப்படி மாறுதுன்னு பார்த்தா ஹோனோ, ஹோனோனா எப்படி? ஹெச் ஓ என் டபுள். அப்போ இது நைட்ரோ, இது நைட்ரைட்ஸ். அப்போ வந்து ஹைட்ரஜன் வந்து நேராக எங்கே போயிடுச்சு? முதல்ல நைட்ரஜனில் உட்காந்துருக்கு, அப்புறம் எங்கே போயிட்டு நேராக ஆ ஆக்சிஜனுக்கு போயிடுச்சு. அப்புறம் எங்கே போயிட்டு ஆக்சிஜனுக்கு போயிடுச்சு. ஸோ இது நம்ம டாட்டாமெரிசம் அப்படின்னு பார்த்தா என்னது? நைட்ரோ நைட்ரைட்ஸ்னா நைட்ரோ நைட்ரைட் டாட்டாமெரிசம். அப்போ வந்து நைட்ரோ நைட்ரேட் அப்படின்னு சொன்னால் நம்ம எதை ஞாபகம் வச்சுக்கணும்? நைட்ரஸ் அமிலத்தை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ நைட்ரஸ் அமிலத்தை எடுத்து நம்ம என்னது ஹெச்என்ஓ டூ ஹோனோன்னு மாற்றிக்கோ, ஹோனோன்னு மாற்றி இப்படி எழுதிக்கணும். சரியா? அப்புறம் வந்து நைட்ரோ அசிட் டாட்டாமெரிசத்தை பார்ப்போம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? Nitro and acid tautomerism. Nitro ஆல்கேன்ல நடக்குது. எதில் நடக்குது? நைட்ரோ ஆல்கேன்ல நடக்குது. நைட்ரோ ஆல்கேன்ஸ்ல இந்த மாதிரி டாட்டாமெரிசம் நடக்குது. சரிங்களா? நைட்ரோ அசி, சரியா? Acid tautomerism, nitro and acid tautomerism. இது பாருங்க, நைட்ரோ மீத்தேன் எடுத்துக்கோங்க. நைட்ரோ மீத்தேன் அது எப்படி இருக்கும் structure? C H three N O two அப்படிதானே? இதான் நைட்ரோ மீத்தேன். உங்களுக்கு தெரியும் nitro methane C H three N O டூனா என்னது? நைட்ரோ மீத்தேன் அப்படின்னு பேர். சரிங்களா? இதை எப்படி எழுதலாமா? நான் எப்படி எழுதலாமா? நைட்ரோ குரூப் நான் எப்படி எழுத சொன்னேன்? நைட்ரோ குரூப் வந்து நான் எப்படி எழுத சொன்னேன் ஞாபகம் இருக்கா? நைட்ரோ குரூப் நான் எப்படி எழுத சொல்லியிருக்கேன்? இந்த மாதிரி எழுத சொல்லியிருக்கேன். சரியா? அப்போ எழுதும்போது நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா இங்க பாருங்க, இந்த இருக்கா மைனஸ், இந்த ஹெச் எங்கே போயிடும்? அது என்ன கிடைக்கும்? C H two என்ன பாண்டு? டபுள் பாண்டு, அப்படி தானே? இப்படி ஷிஃப்ட் ஆனால் டபுள் பாண்டு வரும். டபுள் பாண்டு இந்த ஹெச் எங்கே போகுது? நேராக இந்த ஓல போய் சேருது. அப்போ ஓஹெச். தென் என்னது? ஸோ அப்போ இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தா நைட்ரோஃபார்ம், நைட்ரோ வடிவம். இதுக்கு என்ன வடிவம் பார்த்தா அசி வடிவம். என்ன வடிவம்? அசி வடிவம். அதாவது நைட்ரோஃபார்ம். இது வந்து அசிஃபார்ம். இது பேர் என்னது? ஸோ இது என்ன மும்மை அமைப்புக்கு ஒரு உதாரணம். அமிடோ இமிடோ டாட்டாமெரிசம் அதுவும் நம்ம எடுத்துக்கலாம். அமிடோ இமிடோ டாட்டாமெரிசம் எடுத்துக்கலாம். அப்போ வந்து அடுத்தது வந்து அமிடோ இமிடோ டாட்டாமெரிசம். சரியா? அமிடோ இமிடோ டாட்டாமெரிசம் அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா அமிடோ என்னது இமிடோ இமிடோ டாட்டாமெரிசம். அது எக்ஸாம்பிள் எதுலாம் பார்த்தா அமீன்ஸ் இருக்கு, அமைடு, சாரி அமைடுல இருக்குண்ணா. அமைடு எக்ஸாம்பிள் அசிட்டமைடு எடுத்துக்கலாமா? அசிட்டமைடு ஃபார்முலா தெரியுமா? அசிட்டமைடு எப்படி இருக்கும்? அமைடோ இமிடோனா அமைடு குரூப் வந்து இமிடோ குரூப்பாக மாறுது. சரியா? அசிட்டமைடுனா C H three C O N H two, இதான் அமைடு குரூப். இந்த அமைடு குரூப்பில் உள்ள அந்த சி டபுள் பாண்ட் ஓ கார்பனில் என்னது பாண்ட் ஷிஃப்டிங் நடந்து ஹெச் வந்து என்ன ஆகுதோ அங்கே போய் ஷிஃப்ட் ஆயிடும். ஸோ அப்போ வந்து கார்பனுக்கும் நைட்ரஜனுக்கும் டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆகும். சரியா? எப்படி எழுதணும்? இது எப்படி எழுதலாமா? அப்போ சிஹெச் த்ரீ, சரியா, C double bond O N H then H N H two group எப்படி எழுதிடலாம்? இதுக்கு பேர் அசிட்டமைடு. இதுக்கு பேர் என்னது? அசிட்டமைடு அப்படின்னு பேர். அமைடு ஃபார்ம் அசிட்டமைடு. இந்த அமைடு வடிவம் என்ன வடிவம்? அமைடு வடிவம். சரியா? இப்போ பாருங்க, அந்த பாண்ட் இங்கே ஷிஃப்ட் ஆயிரும். சரிங்களா? இந்த பாண்ட் இங்கே ஷிஃப்ட் ஆன உடனே இந்த ஹைட்ரஜன் என்ன ஆகுதோ இங்கே வந்துடுது. சரியா? அப்போ இந்த ஹைட்ரஜன் நேராக இது மைனஸ் ஆயிரும்ல, அப்போ இங்கே போய் உட்காந்துரும். அதே மாதிரி தான். சரிங்களா? அதே மாதிரி ஷிஃப்டிங் தான் நடக்கும். அது எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தா சிஹெச் த்ரீ சி. சரியா? இந்த ஹைட்ரஜன் வந்து இங்கே ஷிஃப்ட் ஆன இந்த பாண்ட் என்ன? Double bond. So double bond. சரியா? இந்த பாண்ட் வந்து இங்கே ஷிஃப்ட் ஆனனால அடுத்து டபுள் பாண்ட். ஓகே, அப்போ ஹச் வந்து ஓஹெச் ஆயிடுது. தென் என்ஹெச் என்னது? இமிடோ ஃபார்ம். இது பேர் என்னது? இமிடோ ஃபார்ம் அப்படின்னு பேர். சரியா? அப்போ வந்து அமிடோ வடிவம் வந்து எப்படி மாறுது? இமிடோ ஃபார்மாக மாறுது. இது வந்து மும்மை அமைப்பு, ட்ரைய ட்ரையடு சிஸ்டத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள்ஸ். அப்போ நம்ம அந்த அந்த வீடியோ கிளிப்பில் வந்து டாட்டாமெரிசம், அதாவது dyad system and triad system. Dyad சிஸ்டத்தில் ஒன்றே ஒன்று பார்த்தோம், சைனைடு ஐசோசைனைடு டாட்டாமெரிசம் பார்த்தோம். ஆனால் ட்ரையடு சிஸ்டத்தில் வந்து முதல் முதல்ல வந்து என்னது கீட்டோ ஈனால் டாட்டாமெரிசம் பார்த்தோம். அண்ட் அது எதை வச்சு பார்த்தோம்? Acetaldehyde exist keto enol tautomerism. Okay, then nitro nitrate, nitrous acid nitro nitrate tautomerism பார்த்தோம். தென் வந்து நைட்ரோ ஆல்கேன்ஸ் பார்த்தோம். அதில் பிரைமரி செகண்டரி தான் என்ன செய்யும்? இந்த நைட்ரோ அசிட் டாட்டாமெரிசத்தை தரும். டெர்ஷியரி என்ன செய்யாது, தராது. ஏன்னா அதில் வந்து ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்காது டெர்ஷியரியில், அதனால கிடைக்காது. அது வந்து அந்த ஆர்கானிக் நைட்ரஜன் காம்பவுண்ட்ஸ்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். சரிங்களா? ப்ளஸ் டூவில் பார்க்கலாம். அடுத்து என்னன்னு பார்த்தா imido imido tautomerism, amido imido. இதில் வந்து என்னன்னு பார்த்தா அமைடு அசிட்டமைடில் பார்த்தோம். அசிட்டமைடு வந்து exist in two forms. Okay, hydrogen atom வந்து ஒன் கமா த்ரீ, சரியா, மைக்ரேஷனில் இதில் ஈடுபடுது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.